வணக்கம். பாஜக மூத்த தலைவர் அத்வானியின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரை புகழ்ந்து காங்கிரஸ் எம்பி shashi tharoor அறிக்கை வெளியிட்டிருந்தார். அது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்களை கடும் கோபத்திற்குள்ளாக்கியுள்ளது. அதனால் அவர்கள் சசி தரூரை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். பாஜக மூத்த தலைவர் அத்வானி தமது 98வது பிறந்த நாளை கொண்டாடியதை அடுத்து பிரதமர் மோடி அத்வானியை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். பாஜக மூத்த தலைவர்களும் அத்வானிக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறியிருந்தார்கள். மேலும் பலர் சமூக வலைதளங்கள் மூலமும் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதில் காங்கிரசின் மூத்த தலைவரும் திருவனந்தபுரம் தொகுதி எம்பியுமான சசி தரூரும் ஒருவராவார். அவர் வெளியிட்ட வாழ்த்து செய்தியில் 98வது பிறந்த நாள் கொண்டாடும் அத்வானிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மக்களுக்கு சேவை செய்ய அவர் காட்டிய அர்ப்பணிப்பு, கண்ணியம் மற்றும் நவீன இந்தியாவிற்கான பாதையை வடிவமைப்பதில் அவரது பங்கு மிகப்பெரியதும் மறுக்கவோ மறக்கவோ முடியாததுமாகும். சேவை வாழ்க்கைக்கு முன்மாதிரியான ஒரு உண்மையான அரசியல்வாதிதான் திரு அத்வானி என்று கூறியிருந்தார் அவர். ஏற்கனவே இதுபோன்ற பல விஷயங்களில் shashi tharoor மீது கோபத்தில் இருந்த காங்கிரஸ் தலைவர்களுக்கு இது மேலும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. காங்கிரஸை சார்ந்திருந்த ஒரு தலைவர் இன்றைய இந்தியாவை கட்டமைத்த இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேலையே பாராட்ட மனமில்லாதவர்கள் அவர்கள். அப்படி இருக்க மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த அத்வானியை பாராட்டினால் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்? இந்திய பொருளாதார சீர்திருத்தங்களின் தந்தை என்று சொல்லப்படும் முன்னாள் பிரதமர் PV Narasimha Rao இன்றைய இந்தியாவின் வளர்ச்சிக்கு அன்று நரசிம்மராவ் மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் அடிக்கற்களாக அமைந்தன என்பதை மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட நரசிம்மராவை கூட பாராட்ட மனமில்லாதவர்கள் அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள். அதிலிருந்தே அவர்களுக்கு நாட்டிற்கு நல்லது செய்தாலும் நல்லதை சிந்தித்தாலும் அது சொந்த கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் பிடிக்காது என்பது தெளிவாகிறது. அப்படி இருக்க திரு அத்வானி அவர்கள் நவீன இந்தியாவிற்கான பாதையை கட்டமைப்பதில் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டுள்ளார் என்று சொன்னால் எப்படி சகித்துக் கொள்வார்கள்? இதே shashi tharoor அவர்கள் பாகிஸ்தானை பாராட்டியோ பாகிஸ்தானுக்கு வக்காலத்தாக பேசியோ இருந்தால் அவரை மதித்திருப்பார்கள் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள். சீனாவை உயர்வாகவும் இந்தியாவை மரியாதை குறைவாகவும் பேசியிருந்தால் அவரை புகழ்ந்திருப்பார்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள். ஆனால் திரு shashi tharoor அவர்கள் தேசப்பற்றுடன் அல்லவா இருக்கிறார், உண்மைகளை ஏற்றுக்கொள்ளும் நாகரிகமான அரசியல்வாதியாக அல்லவா இருக்கிறார். அதனால் காங்கிரசாருக்கு அவரை ஏற்றுக்கொள்வதில் சிரமம் இருக்கத்தான் செய்யும். அதனால் பாஜகவின் மூத்த தலைவரை காங்கிரஸ் எம்பியான shashi tharoor எப்படி புகழலாம் என்ற அதிருப்தியில் சசி தரூரை வசைபாடத் தொடங்கிவிட்டார்கள் அவர்கள். அது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் வக்கீலான சஞ்சய் ஹெக்டே சசி தரூரை நேரடியாகவே விமர்சித்துள்ளார். shashi tharoor வெளியிட்ட பிறந்தநாள் வாழ்த்து செய்தியிலேயே தமது அதிருப்தியை சஞ்சய் ஹெக்டே பதிவு செய்திருந்தார். அதற்கு பதிலளித்த shashi tharoor முன்னாள் பிரதமர்கள் நேரு, இந்திரா செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி அவர் அத்வானியை புகழ்ந்தது சரிதான் என்று நியாயப்படுத்தியுள்ளார். திரு அத்வானி அவர்களின் நீண்ட நெடிய சேவையை அதன் ஒரே ஒரு அத்தியாயத்தை வைத்துக் கொண்டு குறைத்து மதிப்பிடக்கூடாது. எவ்வாறு நேருவின் வாழ்க்கையை சீன விவகாரத்தால் ஏற்பட்ட பின்னடைவை வைத்து வரையறுக்க முடியாதோ, இந்திராவின் வாழ்க்கையை எமர்ஜென்சி காலத்தை வைத்து மட்டும் வரையறுக்க முடியாதோ, அதே நியாயத்தை அத்வானிக்கும் காட்ட வேண்டும் என்று shashi tharoor உறுதிபட கூறியுள்ளார். அவர் மேலும் பலவற்றை கிளறுகிறாரே என்ற பதற்றத்தில் அது சசி தரூரின் தனிப்பட்ட கருத்து என்று கூற தொடங்கியுள்ளனர் இப்போது அந்த கூட்டம். இந்தியாவில் எல்லா அரசியல்வாதிகளும் சசி தரூரை போன்று இருந்தால் உண்மையில் நாட்டில் நாகரிகமான அரசியல் நடக்கும். மக்கள் உண்மைகளை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். திரு அத்வானி குறித்த சசி தரூரின் புகழாரம் குறித்த உங்களது கருத்துக்கள் என்னவென்பதை இங்கு தெரியப்படுத்துங்கள்.